ஒரு மதத்தை பற்றி விமர்சிக்கிறதுக்கு இன்னொரு மதத்துக்காரங்களுக்கு வந்து உரிமை கிடையாது. அதனால் வந்து ஒரு மதத்தை இன்னும் ஒருத்தர் வந்து இப்போ இந்து மதத்தை சேர்ந்தவர் வந்து முஸ்லீம் மதத்தை பற்றி ஒரு எந்த வித கருத்தையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு, நல்ல நல்ல கருத்தையும் சொல்ல வேண்டாம், மோசமான கருத்தையும் சொல்ல வேண்டாம். விமர்சிக்கிற இதே வச்சுக்க வச்சுக்க தேவையில்ல. அல்லது நல்ல கருத்தை வேணால் நம்ம சொல்கிறதுக்கு அனுமதிக்கலாம், அது வந்து குறை கூறுவதற்கு நம்ம அனுமதிக்கக்கூடாது. அது மாதிரி முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர் வந்து இந்து மதத்தை குறை கூறுவதற்கு அனுமதிக்கக்கூடாது. ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் மதத்தை ம பற்றி மட்டும்தான் பேசணும். அடுத்த மதத்தை பேசும்போது ஏதாவது நிறை இருந்தால் சொல்லலாம், நல்ல விஷயம் இருந்தால் சொல்லலாம், அப்படி அப்படி அந்த மாதிரி தான் இருக்கணுமே தவிர குறை கூறுவதற்கோ விமர்சிப்பதற்கோ ஒரு மதத்தை சேர்ந்தவருக்கு இன்னொரு மதத்தை விமர்சிப்பதற்கு ஒரு மதத்தை சேர்ந்த அந்த மதத்தை சாராத ஒருவருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. அப்போ மதங்களை விமர்சிப்பதற்கு யாருக்கு உரிமை இருக்குன்னாக்கா, இந்த மதத்துலேருந்துலாம் வெளியே வந்து நாத்திகர்கள்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் விமர்சிப்பதற்கே உரிமை இருக்குது. அவங்களுக்கு தான் மதத்தை எல்லா மதத்தையும் அவங்க விமர்சிக்கலாம். ஏன்னா அவங்க அதை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. விமர்சிப்பதனால தான் அவங்க வெளியே வந்தாங்க. அவங்க அவங்களுக்கு மட்டும் எப்படி விமர்சிக்க உரிமை? அப்படி விமர்சித்து விமர்சித்து தான் இருக்கிற எல்லா மதத்துலேயும் இருக்கிற விஷயங்களை எல்லாத்தையும் மூட நம்பிக்கைகளை கேள்வி கேட்டு விமர்சனம் பண்ணி தான் அவங்க வெளியிலே வராங்க. அதனால் அப்போ அவங்களுக்கு தான் அந்த உரிமையை நம்ம கொடுக்கணும். அதனால் அந்த தகுதியும் பிற மதங்களை விமர்சிக்கிற ஒரு தகுதி வந்து அவங்களுக்கு தான் இருக்குது. யாருக்குன்னா நாத்திகர்களுக்கு மட்டும்தான் வந்து பிற மதங்கள் அனைத்து மதங்களையும் விமர்சிப்பதற்கான அந்த தகுதி உரிமை எல்லாம் அவங்களுக்கு தான் இருக்குது. அதனால் நாத்திகர்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்கணும். எந்த மதத்தையும் சாராதவர்கள், மத மத நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு சான்றிதழ் அவங்களுக்கு கொடுக்கணும். இந்து மதம் அப்படின்னு சான்றிதழில் குறிப்பிட்றாங்களே, இந்து மதம் அப்புறம் சாதியின் பெயரை குறிப்பிட்றாங்க. அது மாதிரி நாத்திகர்கள், மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், மதத்தை விமர்சனம் செய்வதும் பிற மதங்கள் அனைத்தையும் விமர்சனம் செய்வதற்கு தகுதியான அவர்களுக்கு மத நம்பிக்கை இல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு சான்றிதழை அவர்களுக்கு கொடுக்கணும். அது வந்து ஒரு பிற மதங்களை விமர்சனம் செய்வதற்கும் கேள்வி கேட்பதற்கும் தகுதி உடையவர்கள் என்பதற்கான ஒரு ஆத ஒரு தகுதி சான்றிதழாக கூட நம்ம அதை பார்க்கலாம். அப்படி நம்ம எதுவும் கொடுக்காம ஒருத்தரை அவருடைய மதத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்கணும், அது வந்து மாற்றவே முடியாது அப்படின்னு இருக்கும்போது, அப்போது அவர் வந்து ஒருத்தர் ஒரு நாத்திகருங்கிறவர் வந்து மற்ற மதத்தை விமர்சிக்கும்போது அவர் அப்படி விமர்சிக்கிறவர் அவர் ஏற்கனவே கடைபிடித்த அந்த மதத்தின் மதச்சாயம் அவருக்கு பூசப்பட்டு பூசப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நாத்திகர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். அவர்கள் மீது மதச்சாயம் பூசப்பட்டு விடக்கூடாது. அவர்கள் பிற மதங்களை விமர்சனம் செய்யும்போது அவர்கள் மீதே மதச்சாயம் பூசப்பட்டு விடக்கூடாது. நாத்திகர்களுக்கு பிற மதங்களை விமர்சிப்பதற்கான அந்த உரிமையும் தகுதியும் இருப்பதாக நாம் வந்து அங்கீகரிக்கணும். ஏன்னா இது கேரளாவிலலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பிற மதங்களை விமர்சனம் செய்வதற்குன்னே அங்கே ஒரு சங்கம் இருப்பதாக சொல்கிறாங்க. அவங்க வந்து பிற மதங்களை சுதந்திரமாக விமர்சி விமர்சிக்கலாம் அப்படிங்கிற உரிமை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இது தமிழ்நாட்டிலையும் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பிற மதத்தினரை வந்து விமர்சிக்கும் போது அது அந்த மதத்தினரின் மனது புண்பட்டு விட புண்பட்டு விடுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சு நீதிமன்றம்லாம் போகிறாங்க. அதனால் விமர்சிக்கவே இங்கே தயங்குறாங்க. ஏன் இதுக்கு அது மாதிரி விமர்சனம் பண்ணி ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கும்போது தான் இங்கே நல்ல விஷயங்கள்லாம் வரும், கொஞ்சம் பகுத்தறிவுலாம் வரும், மூட நம்பிக்கைகள் குறையும். மதத்தின் பேரால் இங்கே நடக்கிற நிறைய அட்டூழியங்கள் ஓரளவுக்காவது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்.